ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு தன்னடக்கம், செல்ஃப் கண்ட்ரோல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் முப்பத்தி எட்டு முதல் பதினைந்து வசனங்கள். கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரகத்தில் என்னை தண்டியாதேயும். உம்முடைய அம்புகள் எனக்குள்ளே தைத்திருக்கின்றன, உமது கை என்னை இருத்துகிறது. உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை, என் பாவத்தினால் என் எலும்புகளில் சவுக்கியமில்லை. என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பார சுமையைப் போல் என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. என் மதிகேட்டு நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தன. நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். என் குடல்கள் எரிபந்தமாய் எரிகின்றன, என் மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை. நான் பலமற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன். என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன். ஆண்டவரே, என் ஏங்கலெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது, என் தவிப்பு உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் உள்ளம் குழம்பி அலைகிறது, என் பலம் என்னை விட்டு விலகி என் கண்களின் ஒளி முதலாய் இல்லாமல் போயிற்று. என் சிநேகிதரும் என் தோழரும் என் வாதையை கண்டு விலகுகிறார்கள், என் இனத்தாரும் தூரத்திலே நிற்கிறார்கள். என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், எனக்கு பொல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவைகளை பேசி நாள் முழுவதும் வஞ்சனைகளை யோசிக்கிறார்கள். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். காது கேளாதவனும் தன் வாயில் மறு உத்தரவுகள் இல்லாதவனுமாயிருக்கிற மனுஷனைப் போலானேன். கர்த்தாவே, உமக்கே காத்திருக்கிறேன். என் தேவனாகிய கர்த்தரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். இன்றைய மனப்பாட வசனம் இரண்டு பேதுரு ஒன்று ஆறு. பொறுமையுடன் தன்னடக்கத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். Add patience to self control. தன்னடக்கம்தான் கிறிஸ்தவத்தில் பத்தில் ஒன்பது பங்கு என்பார் பதினாறாம் நூற்றாண்டு பேராயர் ஒருவர். Self control is nine tenths of Christianity. தன்னடக்கமின்மை மிக கொடிய தீங்கு என்று சொல்ல முடியாவிட்டாலும் மனிதனுக்கு தெரிந்த மிக கொடியவைகளில் அது ஒன்று என்பது ஆபிரகாம் லிங்கனின் கருத்து. சாலமோன் கொடுத்த எச்சரிப்பு இதோ, நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு. தன்னடக்கம் இல்லாத மனிதர் அரண் அழிந்த காவல் இல்லாத பட்டணம்.
கட்டுப்படுத்த முடியாத கோபம் பாவத்தின் நச்சுக்கனி. அது பீறி போடும் ஓநாய். கிறிஸ்து ஒருவரே அவ்விதமான ஆவேச குணத்தை மாற்ற முடியும். தன்னடக்கம் என்பது நமது உணர்வுகள், சொற்கள், செயல்கள் ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாகும். Self control means it is controlling our feelings, our words and our actions. புதிய ஏற்பாட்டில் வருகிற பல கட்டளைகளிலே ஒரு கட்டளை பொதுவாக நம்மை குழப்பும். அது எபேசியர் நான்கு இருபத்தி ஆறிலே உள்ளது. கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இந்த வசனத்தின் அர்த்தத்தை புதிய ஏற்பாட்டின் நவீன விரிவாக்கம் ஒன்றிலிருந்து நான் இவ்விதம் புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு கோபம் வந்தால் அது புண்பட்ட பெருமையினாலோ உங்கள் ஆவேச குணத்தினாலோ ஏற்படவில்லை என்பதை நிச்சயித்துக் கொள்ளுங்கள். கோபத்தோடு படுக்கைக்கு செல்ல வேண்டாம். பிசாசு இடம் பிடிக்க விட்டுவிடாதிருங்கள். தன்னடக்கத்தை பற்றி பேசும்போது நாவடக்கம் மிகவும் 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 முக்கியமானது. அதுதான் பிரதானமானது. யாக்கோபு மூன்றாம் அத்தியாயம் இரண்டாம் வசனத்தில் இப்படி சொன்னார், நாம் எல்லாருமே அநேக காரியங்களில் தவறுகிறோம், ஆனால் பேச்சில் தவறாதவர் நிறைவு பெற்றவராவர். அவர்களே மற்ற எல்லா காரியங்களிலும் தங்களை கட்டுப்படுத்த வல்லவர்கள். இதோ சாலமோன் விட்ட ஒரு சவால். பேச துடிதுடித்துக் கொண்டிருப்பவனை நீ பார்த்திருக்கிறாயா? முட்டாளாவது திருந்துவான், இவன் திருந்துவது எப்படியோ? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபது. குறை காணலும் தூற்றி திரிதலுமே இயேசு கிறிஸ்துவின் சபையை தாக்கியுள்ள மோசமான கொள்ளை நோய்கள். Fault finding and slander. நம்மில் மிக தீயவரிடமும் அவ்வளவு நல்லது உண்டு, நம்மில் மிக நல்லவரிடமும் அவ்வளவு தீயது உண்டு என்பதை நாம் நினைவிற்கொண்டால் எப்பொழுதுமே குற்றம் காண வேண்டும் என்று நாம் விரைய மாட்டோம், விளைய மாட்டோம். There is so much of good in the worst of us and there is so much of bad in the best of us. இது ஒரு மாறாத உண்மை. புரளிக்கும் தூற்றுதலுக்கும் நாம் எவ்விதம் எதிர்ச்செயல் புரிகிறோம் என்பதே நமது ஆன்மீகத்தை அளக்கும். We are not known by our actions, but we are known by our reactions towards slander and fault finding.
தாக்குவதும் திருப்பி தாக்குவதும் ஒரு காசும் பெறாது. Attack and counter attack useless. Shimei என்பவன் தாவீதை தூற்றிக்கொண்டு அலைந்த போது தாவீதின் உடனாளிகள் சிமேயின் தலையை எடுத்து விட வேண்டும் என்று துடித்தார்கள். தாவீதோ அவர்களிடம் சொன்னது, ஒருவேளை என்னை பழிக்க வேண்டும் என்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லி இருந்தால் அவனை தடுத்து நிறுத்த நான் யார்? என்ன அருமையான ஒரு முதிர்ச்சி பாருங்க. இதுதான் தன்னடக்கம், இதுதான் பொறுமை. ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அத்தியாயத்தில் இதை நாம் வாசிக்கிறோம். யுகத்தின் இறுதிக்குள் நாம் நெருங்கி வர வர தன்னடக்கம் இல்லாமல் அவதூறு செய்கிறவர்கள் பெருகிக் கொண்டே இருப்பார்கள் என்று இரண்டு தீமோத்தேயு மூன்று மூன்றிலே வாசிக்கிறோம். தீதான எல்லாவற்றையும் அடியோடு பிடுங்கிவிட வேண்டும் என்று நமக்குள் ஆத்திரம் வரும், ஒரு பொறுமையற்ற ஆத்திரம் எழும்பும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். முழுவதும் அதை சரியாக செய்து முடிக்கும் ஆற்றலும் அறிவு நமக்கு கிடையாது. களைகளுக்கு பதிலாக கோதுமையையும் நாம் பிடுங்கிவிடக்கூடும். எனவேதான் அந்த வீட்டு அந்த வயல் எஜமான், இதோ களைகள் இருக்கின்றனவே, நாங்கள் போய் பிடுங்கி விடுகிறோம் என்று சொன்ன பொழுது, களையை பிடுங்கும் பொழுது நீங்கள் கோதுமையும் பிடுங்கி விடுவீர்கள், கொஞ்ச நாளைக்கு அவையெல்லாம் வளரட்டும், முடிவிலே நாம் முதலாவது களையை பிடுங்கி அவற்றை எரித்து போடுவோம் என்று சொன்னார். பிரியமானவர்களே, நாமும் அந்த நாளுக்காய் காத்திருப்போம். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நம்ம எல்லாருக்கும் முக்கியமான ஒரு கட்டளை உண்டு. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். பொறுமையுடன் தன்னடக்கத்தை கூட்டிக் கொள்ளுங்கள். எங்கள் மகாபெரிய தேவனே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தன்னடக்கமாகிய ஆவியின் கனியை வெளிப்படுத்தி காட்டாததால் எங்களுக்கு எவ்வளவு இழப்பு, எத்தனை பேருக்கு எவ்வளவு பாதிப்பு. தீக்கொளுத்தி விட்டோமே ஆண்டவரே. காடுகளை தீக்கொளுத்துவது போல தன்னடக்கமற்ற எங்களுடைய குணத்தினாலே, நாவடக்கமற்ற எங்களுடைய குணத்தினாலே எத்தனை பேரை நாங்கள் அழித்து விட்டோம், அழித்து கொண்டிருக்கிறோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை மன்னியும். உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை கொண்டு எங்களை சுத்தமாக்கும். அன்று தீர்க்கனின் நாவுகளை பலிபீடத்தின் அக்கினி வைத்து தொட்டு நீர் சுத்தமாக்கினது போல இன்று எங்களுடைய நாவுகளையும் கர்த்தாவே பலிபீடத்தின் அக்கினியினால் சுத்தமாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
எங்களுடைய மனதை கட்டுப்படுத்த, எங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த, எங்களுடைய சொற்களை கட்டுப்படுத்த, எங்களுடைய செயல்களை கட்டுப்படுத்த, ஆண்டவரே ஏதோ கர்த்தாவே உதவி செய்யும் என்று நாங்கள் ஜெபித்து விட்டுவிடாதபடி உம்மோடு சேர்ந்து நாங்கள் ஒத்துழைக்க, அதற்கு முயற்சி எடுக்க, பயிற்சிகளை மேற்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தன்னடக்கம் இல்லாத இடிந்த மதில் போன்ற வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டாம். கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.